உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஆன்லைன் தமிழ் சேனல். நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு கல்லுல மூன்று மாங்காய், இதை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். யூடியூப் சேனல் ஆரம்பித்தால் மட்டும் போதும், நீங்கள் மூன்று விதமாக வருமானம் பார்க்க முடியும்னு போன வீடியோல நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இப்போ ஒவ்வொரு மாங்காவா ரொம்ப தெளிவா நம்ம பார்க்கலாம். முதல் மாங்காய், நீங்க ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த யூடியூப் சேனல்ல இருந்து வருமானம் உங்களுக்கு எப்படி கிடைக்கும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அதை பத்தி ஒரு முறை நம்ம பார்த்துடலாம். நீங்க உங்களுடைய யூடியூப் சேனல்ல வீடியோக்களை அப்லோட் பண்ணும்போது இந்த நான்கு விதமான விளம்பரத்தில் நம்மளுக்கு வருமானம் கிடைக்கும். அதாவது display ad, overlay ad, skippable ad, non skippable ad. மேலும் பத்து நிமிடத்திற்கு மேலாக ஒரு வீடியோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க எத்தனை அட்வர்டைஸ்மெண்ட் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ முதல் வருமானம் இந்த விளம்பரங்கள் மூலமாக நமக்கு கிடைக்கும். இரண்டாவது மாங்காய், யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோவையும் பிளாக்ல அல்லது வெப்சைட் ஆரம்பிச்சு நீங்க அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா இரண்டாவது வருமானத்தை நீங்க பார்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆன்லைன் தமிழ் டாட் இன் நம்ம வெப்சைட்டையே நம்ம போய் பார்க்கலாம். யூடியூப்ல ஒரு வீடியோவை அப்லோட் பண்ண உடனே அந்த வீடியோவை இந்த ஆன்லைன் தமிழ் டாட் இன் பிளாக்ல நான் வந்து அப்லோட் பண்ணிடுவேன். இப்போ இந்த வீடியோவை நீங்க இந்த பிளாக் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேஜ்ல டாப்ல ஒரு ஆட், அதாவது இந்த ஆட், சைட்ல ஒரு ஆட், இந்த ஆட், அதே மாதிரி டவுன்ல ஒரு ஆட், மொத்தம் மூணு ஆட் வந்து செட் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோவை எப்பவும் போலும் ஆடு வரும், அதாவது skippable ad, non skippable ad, overlay ad. இப்போ இந்த ஆட் மூலமாகவும் நம்மளுக்கு வருமானம் கிடைக்கும். இதே போல நீங்களும் உங்களுடைய யூடியூப் சேனல் வீடியோக்களை ஒரு வெப்சைட் அல்லது பிளாக் உருவாக்கி நீங்களும் இரண்டாவது வருமானத்தை பார்க்க முடியும். இந்த மாதிரி வெப்சைட் அல்லது பிளாக் ஸ்டார்ட் பண்ணி வருமானம் பார்ப்பதற்கு கூகுள் ஆட்சென்ஸ்ல இருந்து ஒரு அப்ரூவல் வாங்கணும். அந்த அப்ரூவல் வந்த பிறகுதான் இந்த கூகுள் ஆட்சென்ஸ் மூலமாக நம்மளுக்கு இரண்டாவது வருமானத்தையும் பார்க்க முடியும். உங்களுக்கு பிளாக் அல்லது வெப்சைட் உருவாக்க தெரியலனா பரவாயில்ல, நம்மளுடைய ஆன்லைன் தமிழ் சேனல்ல Webdesigning பற்றிய டுட்டோரியல் நடத்தும் போது நீங்க ரொம்ப தெளிவாகவே தெரிஞ்சுக்கலாம். இல்ல எனக்கு இன்னைக்கே உடனே வந்து பிளாக் வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேம், உங்களுடைய சேனல் யூஆர்எல், உங்களுடைய மொபைல் நம்பர், இந்த மூணையும் Anand at online Tamil dot in என்ற இமெயில் முகவரிக்கு அனுப்பவும். அடுத்ததாக மூணாவது மாங்காய், யூடியூப் சேனல்ல ஒரு வருமானம், யூடியூப் வீடியோ பிளாக்ல ஒரு வருமானம், இந்த இரண்டு வருமானம் போலவே ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் உருவாக்கி அதுல மூன்றாவது வருமானத்தை நம்ம பார்க்க முடியும்னு வந்து ஆல்ரெடியே நம்ம வந்து சொல்லியிருந்தேன். யூடியூப் சேனலை ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனாக மாற்றினால் எப்படி வருமானம் கிடைக்கும், அதை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த Android application online Tamil YouTube சேனலுக்காக உருவாக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று தான் உருவாக்கப்பட்டு கூகுள் பிளே ஸ்டோர்ல நீங்க டைரக்டா டவுன்லோட் பண்ற மாதிரி ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்க இந்த அப்ளிகேஷனை எப்பயும் போல பிளே ஸ்டோர்லயே நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பிளே ஸ்டோருக்கு போகலாம்.
பிளே ஸ்டோர் சர்ச் பாக்ஸில் நீங்கள் ஆன்லைன் தமிழ் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா பத்தாவதாக ஒரு அப்ளிகேஷன் வரும். அது நம்மளோட அப்ளிகேஷன் தான். இந்த அப்ளிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடியே வந்து நான் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன், அதனால் ஓப்பனில் இருக்குது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி பாருங்கள். இதில் எப்படியெல்லாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வருது அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போது நீங்கள் இன்ஸ்டால் பண்ண பிறகு இந்த அப்ளிகேஷன் மிகவும் உங்களுக்கு உதாரணமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு அப்ளிகேஷனை நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் உருவாக்கணும். அதாவது வந்து பேனர், உங்களுடைய லோகோ, அப்புறம் உங்களுடைய ஸ்கிரீன்ஷாட், அதாவது உங்களுடைய சேனலோட ஸ்கிரீன்ஷாட் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு ஸ்கிரீன்ஷாட்ஸ் இது. இந்த ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் வந்து நம்ம வந்து நம்மளே ரெடி பண்ணணும். ரெடி பண்ண பிறகு தான் வந்து கூகுள் பிளே ஸ்டோரில் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ண முடியும். இப்போ அப்ளிகேஷனை நம்ம போய் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். யூடியூப் சேனல் எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கும் உங்களுடைய இந்த ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன். சேம் அதே நீங்கள் நீங்கள் எப்படி உங்கள் மொபைலில் வியூ பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் நீங்களும் வந்து இதில் வியூ பண்ணி பார்க்க போகிறீங்க. ஹோம் பேஜு, வீடியோஸ், பிளேலிஸ்ட், உங்களுடைய யூடியூப் சேனல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன்லையும் உங்களுடைய சேனல் அப்படியே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் அக்கௌண்ட் சைன் அப் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அட்வர்டைஸ்மெண்ட் மட்டும் நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து ஆட் பாம் மூலமாக வந்து நம்ம வந்து பிளேஸ் பண்ணுறோம். இந்த அட்வர்டைஸ்மெண்ட் மூலமாக வியூ பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இன்கம் கிடைக்கும். அதே போல் இந்த அப்ளிகேஷனை விட்டு நீங்கள் எக்ஸிட் ஆகிறப்ப நீங்கள் ஓகே கொடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் ஸ்க்ரீனில் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும். இந்த அட்வர்டைஸ்மெண்ட் மூலமாகவும் நம்மளுக்கு வந்து இன்கம் இருக்கு. இந்த மூன்று ப்ராடக்ட், அதாவது உங்களுடைய யூடியூப் சேனல், உங்களுடைய யூடியூப் பிளாக், உங்களுடைய யூடியூப் ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன், இந்த மூன்றுமே கூகுளோட ப்ராடக்ட் தான். நீங்க சம்பாதிக்கிற பணம் வருமா வராதா அப்படின்னு கவலைப்பட தேவையில்லை, கண்டிப்பாக வரும். அதுவும் மாதம் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இந்த ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனை நீங்களும் உருவாக்க முடியும். இதற்கு முக்கியமான மூலதனமே உங்களுடைய முயற்சியாக இருக்கும். இந்த ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனை உருவாக்குவதற்கு நம்ம ஆன்லைன் தமிழ் சேனல்ல ஒரு ஸ்பெஷல் டுட்டோரியலே நடத்த போறோம். அந்த டுட்டோரியலோட வீடியோவை நீங்க பார்த்தாலே போதும், நீங்களும் ஒரு ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனை முழுமையாக உருவாக்க முடியும். இல்ல என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உடனே வந்து ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேம், உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய சேனல் யூஆர்எல் இந்த மூன்றையுமே Anand at online Tamil dot in என்ற இமெயில் முகவரிக்கு அனுப்பவும். இதே போல இந்த வீடியோக்கான ஒரு ஸ்பெஷல் டிப்ஸ். இந்த ஸ்பெஷல் டிப்ஸோட டைட்டில் நான்கு ஜூஸ்ல ஒரு ஸ்டார். இந்த டைட்டிலுக்கும் நிறைய பேர் சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதே போல வந்து நிறைய பேர் யோசித்துக்கிட்டும் இருப்பீங்க. ஒரு ஜூஸ்ல ரெண்டு ஸ்டார் போட்டு தான் நம்மளுக்கு குடிச்சு பழக்கம், அது என்ன நாலு ஜூஸ்ல ஒரு ஸ்டார் அப்படின்னு நீங்க ரொம்ப யோசிக்கலாம்.
ஆமாங்க, நாலு ஜூஸ்ல இருந்து ஒரு ஸ்ட்ராவை போட்டு ஒரே டயத்துல குடிக்க போறோம். அப்படிப்பட்ட ஒரு வீடியோவை தான் நம்ம பார்க்க போறோம். அதுவும் மிக விரைவில். நீங்க எந்த ஒரு பெரிய நிறுவனங்களுடன் இணைந்து மாதம் மாதம் நிரந்தரமாக ஒரு வருமானத்தை பார்க்க முடியும்னு போன வீடியோல நம்ம பார்த்திருந்தோம். நீங்க ஒரு முறை அஃபிலியேட்டாக ஜாயின் பண்ணா மட்டுமே போதும், நான்கு விதமாக வருமானம் பார்க்க முடியும். அதற்கான டைட்டில் தான் நான்கு ஜூஸ்ல ஒரு ஸ்ட்ரா. எப்படி கூகுள்ல ஒரு கல்லுல மூன்று மாங்காய் அடிக்கிறோமோ அதே போலதான் இந்த அஃபிலியேட்டா ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராவை வச்சு நான்கு விதமாக வருமானத்தை பார்க்க முடியும். இந்த ஒரு கல்லுல மூன்று மாங்காய் மற்றும் நான்கு ஜூஸ்ல ஒரு ஸ்ட்ரா. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல நீங்க தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட்ல இருந்து தெரிவிங்க.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பாக்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான ஆன்லைன் தமிழ். நன்றி.